Hi friends, welcome to NASA Tamil channel.
Hi friends, welcome to NASA Tamil channel.
நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட் போட்டிருக்கோம், அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டிருக்கோம்.
இது செகண்ட் பார்ட் தான்.
வாங்க இப்போ
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நம்ம நியூட்ரு லிஃப்ட்டை ரெடி பண்ண போயிட்டான்.
ஆ இந்த எல்லோ பேபி வந்துடுச்சான்னு தெரியல. ஆ லிஃப்ட் வந்துடுச்சு. அவனுக்கு முன்னாடி வந்துடுச்சு.
லிஃப்ட் வந்துருச்சு தவிர எல் எல்லோ பேபி வரல. அப்பா
லிஃப்ட் ஆன் பண்ணி போக வேண்டியது தான் கீழே. அப்படியே என்ன இடிலாம் இடிக்குது, என்ன இழுக்குது?
டேய்,
இதோ பாருங்க அந்த எல்லோ பேபி.
ஆமா அந்த எல்லோ பேபி தான்.
இந்த இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம. இது மூஞ்ச பாருங்களேன், திரு திரு முழிச்சுக்குது.
ஆ
ஒண்ணுமே பா தோ பாருங்க, நம்ம நியூட் தண்ணி ஊத்திட்டு இருக்கான். சரி தோ பாருங்களேன், பேய் மூஞ்சிடுச்சு.
டேய் நியூட், என்ன செடி? டேய் வா பயந்துட்டோம் காய்ஸ் நிமிஷத்துல.
ஆமா தோ இருக்கான் பாருங்க.
நியூட்டே
நியூட் எடுத்து இங்க வைக்கணும். இது வச்சோடனையும் இந்த டோர் வந்து ஓப்பன் ஆயிடும்.
நியூட்டே அப்படியே நீ நல்லவன் மாதிரி தண்ணி ஊற்றினுக்கிறான் பாரு. அவன் நல்லவன் தான், அவன் ரொம்ப போட்டு.
அவன் பின்னாடியே வந்துடுவான் நம்ம கூட. அவன் நம்மளுக்கு முன்னாடி ஓடிடுவான்.
இங்கே தான் இப்போ இங்கே தான் இப்போ நிறைய வேலை இருக்கு நம்மளுக்கு.
இந்த பூ இருக்குல்ல, இந்த பூ தான் நம்மளுக்கு தேவை. இந்த பூ இந்த பூ மாதிரி இன்னும் மூணு பூ இருக்கு. இந்த மூணு பூவையும் கண்டுபிடிக்கணும். இப்போ நியூட்டு கால் பண்ணிடலாம்.
நியூட் வாடா.
வந்துட்டா நியூட்.
வந்துட்டு நோட் வந்து
பார்த்தீங்களா, ஸ்ப்ரே அடிக்கிறா, ஏதோ ஒரு ப்ளூ கலர்ல ஸ்ப்ரே. ஆ அந்த பூ முத்து மாதிரி வந்திருக்கு பாருங்களேன்.
ஓகே பாலு.
அதை எடுத்து அதோ அந்த மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினில் போடணும்.
ஓகே அந்த பால் வந்துருச்சு.
இந்த ரெட்டுக்கு பக்கத்தில் ப்ளூ போடணும். இப்போ இதோட ரெசிபி பார்க்கலாம். ரெட்டும் ப்ளூவும் சேர்ந்தா மேக்னட்டிஸ் பவர் கிடைக்குது. ஆன் பண்ணி பார்ப்போம்.
ரெட்டு.
ரெட்டும் அது போது. இப்போ ப்ளூவும் பண்ணோம்.
ஓகே இப்போ அவனுக்கு வந்து மேக்னடைஸ் பவர் தயாராகும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த லிவரை திருப்பணும். பிங்க் கலரில் வருது பாருங்க. ஆ வந்துச்சு. இந்த பாட்டில் எடுத்துக்க வேண்டியதான். இந்த பாட்டில் தான் அந்த எல்லோ பேபி கொடுக்கணும். அது பாருங்க வந்துருச்சு பாருங்க. It's not ரெடியா, இப்போதான் ரெடி ஆகுது. இதை பாருங்க வந்துருச்சு. இப்போ இது எடுத்த உடனே பாருங்களேன், சுத்து செம்ம ஸ்பீடாக ஸ்பின் ஆகுது.
என்னடா
இது இது ரொம்ப ஸ்பீடாக சொன்னா ஐயோ அந்த எல்லோ பேபி வந்துட்டான்.
இது ஸ்பீடாக ஸ்பின் ஆகக்கூடாது. டேய் வா ஒளிஞ்சுக்கிட்டோம் காய்ஸ். இப்போ என்ன நடந்தது? Hello baby,
என்ன சிரிப்பு சத்தம் கேக்குது? அட பாவி, குழந்தையா வந்து உட்காந்து நிற்கிறான் பாருங்களேன். சரி, இதை எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடுத்துடலாம்.
மேக்னடைஸ் பவர்
எடுத்துட்டு போய் கொடுத்தோன்னே எப்படி பறக்கிறான் பாருங்களேன். அப்புறங்க ஒரு கீ அவன்கிட்ட கிடைக்குது. இதை பாருங்க, அந்த பிங்க் கீ கிடைக்குது.
எல்லா மேக்னெட்டும் அவன் மேலே தான் போய் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
இது கீழே கிடச்சிருந்தா கூட எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம். இந்த பிங்க்கு கீ தான் நம்மளுக்கு தேவை. இந்த பிங்க் கீ இதோ முன்னாடி ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூம் தான் தேவை. அதோ இதோ ஒரு லிவர் இருக்குல்ல, இந்த ரிவர் லிவர் எடுத்துட்டு போய் இதோ இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோம்.
உள்ள பாருங்க, அந்த பிளாக் கேட் இருக்குது.
பிளாக் கேட் உள்ளதான் உட்காந்துட்டு இருக்கு.
அதுக்கு பக்கத்துல பாருங்க ஒரு கீ ஒன்று இருக்குலா பச்சை கலர்ல. அந்த கீ தான் இந்த மேக்னட்டிஸ் பவரை வச்சு இந்த எல்லோ பேபி எடுக்க வைக்கணும்.
நிலா கீ கைஸ்.
ஆமா, இதோ இருக்கு பாருங்க எதிர்க்க ரூமு. அது போட முடியாது. இந்த லிவர் ஆண்ட ஃபர்ஸ்ட் போட்டு வச்சுக்கலாம்.
இதுக்கப்புறம் அந்த மேக்னட்டிஸ் பவர் எடுத்துட்டு வந்து அப்படி கூட்டி விட்டுருவோம்.
எடுத்தாச்சு. இப்போ இதை இவன்கிட்ட கொடுத்து இந்த லிவரை சுற்றி விட்டுணும். கீழே போட்டான்,
என்னடா உடஞ்சிருச்சே. சரி நெக்ஸ்ட் வாட்டர் எடுப்போம். அதுவும் என்னடா கீழே போட்டு.
மறுபடியும் கீழே விழுந்துச்சு.
சரி இப்போ பண்ணி பார்ப்போம். ஆ
ஆ பிடிச்சாச்சு. இப்போ இவன்கிட்ட கொடுத்தோடனே அந்த மேக்னட்டிஸ் பவர் ஒர்க் ஆகுது.
ஆ பிடிச்சிட்டு
முட்டி நிற்கிறான். இப்போ இந்த லிவரை டேர்ன் பண்ணோடனே அவன் உள்ளே போவான். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டான் பாருங்க, அப்படியே ஸ்டாச்சுல.
சுற்றி விட்டுறலாம் அந்த வாழ்வை. போயிட்டானே உள்ள. இப்போ ஓட்ட வழியா பார்ப்போம்.
இப்போ பாருங்களேன், அந்த கீ எடுத்துட்டு கரெக்டாக வரும் பாருங்களா. பாருங்க, கீ எடுத்துட்டு வந்துட்டான்.
டேய் என்னடா ஓட்ட வழியா வந்து வந்துட்ட?
இந்த கீ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த சைடில் இருக்கிற ரூமுக்கு தான் இந்த கீ தேவை. இந்த ரூம்லேயும் வேலை இருக்கு இன்னும்.
நியூட் நியூட் எங்கடா நியூட்டு? நியூட்டத்தை இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
இதோ பிளாக் கேட் அங்கே இருக்கு பாருங்க.
அப்போ தான் ஏணி வந்து ரொட்டேட் ஆகி அந்த இடத்துல போய் நிற்கும். இந்த பாஸ்வேர்டை முதல்ல பார்த்துக்கலாம்.
இங்கேயும் இல்லை நியூட்டு.
முதல்ல அந்த பாஸ்வேர்டை பார்த்துப்போம்.
நியூட் தோதா இருக்கிறான் வெளில. இதோ பாருங்க, தண்ணி ஊத்திட்டு இருக்கான் செடிக்கு.
அது இருக்கும் பாரு. நியூட்டு உள்ளே போயிட்டான். ஓகே நம்மளும் உள்ளே போவோம்.
அவனை தேடி நம்ம உள்ள வெளில போனா அவன் உள்ள வந்துட்டான் பாருங்களேன். இங்க பாஸ்வேர்டு இருக்கான்னு பார்க்கலாம்.
பாஸ்வேர்டை கண்டிப்போடும்.
ஆ இங்க ஒரு பாஸ்வேர்டு இருக்கு.
ஆ ஓகே ஞாபகம் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் பாஸ்வேர்டை எடு.
நியூட்டை பிடிக்கணுன்றதுக்குள்ள அவன் ஓடிடுறான்.
அவனை பிடிச்சாச்சு. Pick up the நியூட்.
இதை எடுத்துட்டு போய் இவங்க செட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் இந்த சுவிட்சை ஆன் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் இவனை செட் பண்ணோம். அப்பதான் இந்த லேடர் வந்து சுத்தும். இவனை வச்சு அவனையோ பாருங்களேன், மறுபடியும் ஓடி போயிட்டான்.
டேய் எங்கடா போற? வா.
மறுபடியும் இவனை எடுத்துன்னு வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம் ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணலையா?
ஆ பண்ணியாச்சு.
ஆ
இப்போ அந்த லேடர் சுத்துது பாருங்களேன். கரெக்டாக அந்த இது அந்த அது வரைக்கும் பாருங்க ஒரு இது. ஆ எடுத்தாச்சு.
ஆ ஆ எடு இப்போ.
இது பாருங்களேன், அமைதியாக வந்து உட்காந்துன்னுக்குறான்.
நோட்டு கிளம்பு.
இப்போ மேலே ஏறி போய் என்ன பாஸ்வேர்டுன்னு பார்க்குறேன். இன்னொன்று பாக்ஸ் மாதிரி இருக்கு, அது உள்ள உடனே இருக்கு. அவ்வளோதான், கீழே இறங்கிடலாம். மறுபடியும் போய் நியூட்டை ஃபிக்ஸ் பண்ணோம்.
நியூட் வாடா.
தோ பாருங்களேன், எல்லோ பேபி புக்கை வச்சு நியூட் அடிச்சிட்டான்.
நியூட் ரொம்ப கோவமானா அதுக்கப்புறம் இதுவாயிட்டான். சாதாவாயிட்டான்.
இப்போ இவனை எடுத்துன்னு போய் மறுபடியும் நியூட்டை இங்கே தான் வைக்கணும். அப்போ தான் மறுபடியும் லேடர் சுற்றும். இதோ இருக்கு பாருங்க, அந்த இடத்துல தான் லேடர் வரணும். அதனால நம்ம இந்த சைடில் நின்றுக்கலாம்.
ஆ பிக் பிக்கப் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக வந்துடுச்சு. ஆ வந்துடுச்சு. மூட்டை கீழே போட்டு போகலாம் மேலே. அவன் பறக்கிறான். ஆ இப்போ என்ன பாஸ்வேர்ட்னா, ஓகே
கோன் வடிவத்தில் ரெண்டு கோடு. ஓகே,
ஓகே அந்த பாஸ்வேர்டு பார்த்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு பாஸ்வேர்டு தான், எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஆ அதோ இருக்கு இந்த பாஸ்வேர்டு. இந்த புக்கு கீழே இருக்கு பாருங்க.
பேப்பரில் இருக்கு.
இதோ பாருங்க.
ஆ ஓகேப்பா. இதுக்கு மேலே நம்மளுக்கு மேலே போயிட்டு பாஸ்வேர்டை போட்டுடலாம்.
இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் வச்சு
நியூட் எங்கடா போன?
அவன் பாருங்க மறுபடியும் வெளில போய் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். அவனை போய் பிடிச்சின்னு வரணும்.
பிக்கப். ஆ
எத்தாச்சு அவனை. இப்போ போய் அங்கே செட் பண்ணிடலாம் அவனை. இப்போ அந்த லேடர் சுத்தம் அப்படியே கரெக்டாக எடுத்துடணும். ஆ எத்தாச்சு, கரெக்டாக போயிடுச்சு.
எடுத்தாச்சு.
அந்த பிளாக் கேட் ஓடிடுது பாருங்களேன்.
நம்ம ஏறினோடனே ஓடிடும் அந்த பிளாக் கேட்.
லேடர் பாருங்க, அங்கே பாருங்க ஓடிடுச்சு பிளாக் கேட்டு. இந்த ஓட்ட வழியாக அது போகுது.
இந்த பிளாக் கேட்டுக்கும் வழி இருக்கு.
இப்போ நம்ம இந்த பாஸ்வேர்டு போடணும், நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு.
ஆ இது
இது இப்போ இன்னொன்று
இது
இதுதான். இது அப்புறம் இந்த சைடில் வராங்களா, இதுதான் பாஸ்வேர்ட் போட்டாச்சு.
இது அதான் ஓப்பன் ஆயிடுச்சு.
பாருங்களேன் இருட்டாக இருக்கு பாருங்களேன். இந்த சைடில் மூணு பாருங்களேன்.
மாஸ்க்ஸ்லாம் இருக்கு இங்க.
இதுதான் அந்த கேட்டோட இடம்னு நினைக்கிறேன்.
மாஸ்க்
பிளாக் கேட்டோட இடம். நம்ம கீழே இறங்கலாம். இதோ பாருங்களேன்,
டேய் பா, ஏனியே உடைச்சிட்டாங்க. ஆயிடுச்சு,
நேரத்துக்கு இந்த லேடரே உடஞ்சிட்டு இருக்கோம்
உடஞ்சிருச்சு.
பாருங்க. துண்டு துண்டா இருக்குது லேடர்.
நம்மள பயமுத்துட்டான். இப்போ வந்து நம்ம ஃபோட்டோஸ் தான் எடுக்கணுங்க.
ஃபர்ஸ்ட் இது எடுத்துப்போம், ஃபிலிம் எடுத்துக்கணும்.
இதையும் எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
முன்னாடி ஓப்பன் பண்ண ஃபர்ஸ்ட்டு.
நம்ம ஓப்பன் பண்ண முன்னாடி
ஆ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஃபிலிம் எடுத்து போட்டுக்கலாம் உள்ள கேமரா உள்ள.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்.
பாருங்களேன் எப்படி இருந்த இடம் எப்படி இருக்கு பாருங்களேன். இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கா, இந்த சுவிட்சு உடஞ்சி போன மாதிரி இருக்கு பாருங்களேன்.
சுவிட்சை தான் நம்ம இப்போ ஃபோட்டோ எடுத்தோம்.
நேரில் உடஞ்சி போன மாதிரி இருக்கு இந்த பிக்சர்ல.
இப்போ போய் ஏதோ ஒரு இப்போ கதவு சாத்தலாம். இப்போ ஏதோ ஒரு குழம்பு மாதிரி இருக்கீங்க. இந்த குழம்புல போட்டு
இதோ பாருங்களேன், எல்லோ பேபி மறுபடியும் உள்ள வந்து உட்காந்து. இப்போ இந்த இதுல போட்டோன்னையும் இது அப்படியே மேலே பந்து பறக்க நின்னும். இதை எடுத்துட்டு போய் இந்த ஃபிலிமில் போட்டோடனையும் அது ரியலாக வரும்.
இது ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரெடி ஆயிடுச்சு.
வந்துடுச்சு பாருங்க. அந்த டிவியில் அப்படியே வந்திருக்கு பாருங்க.
ஓகே, இப்போ வந்து அது வந்து ரியலாக வந்துட்டுருக்கும் பாருங்களேன்.
உண்மையாக பாருங்க, ரியலாக வந்துடுச்சு. இதை ஆன் பண்ணிடலாம். இப்போ மேலேருந்து ஒரு ஃப்ளார் வரும் பாருங்களேன், வாடி போய் வரும்,
அந்த ஃபோட்டோ எடுத்தோன்னா வந்து நம்மளுக்கு வந்து க்ளீனாக வந்துடும்.
ஃப்ரெஷ்ஷாக வந்துடும் பூ.
ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம நியூட்டை கூப்பிட்டு இது
பாருங்க, மறுபடியும் ஃப்ளீம் எடுத்துகிட்டு வந்து நோ ஃப்ளேம் காமிக்குது.
நோ ஃபிலிம்.
அப்போ நம்ம ஃப்ளேமே போடலையா?
ஐயோ, ஃபிலிம் எடுத்துருவார்.
எங்கே கீழே தானே இருந்தது ஃபியூம்,
கீழே இல்லை. அப்போ ஒன்றே ஒன்று இருக்குமே, நிறைய தான் இருக்கே ஃபிலிம். இப்போ ஒன்று எடுத்துட்டு இப்போ போய் இங்கே ஃபிக்ஸ் பண்ணு.
போட்டுருவோம். இப்போ பா பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பூ. இப்போ எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அந்த குழம்புல போடணும்.
குழம்புல போட்டால் தான் அது வந்து கொதிக்க கொதிக்க இதுவாகி அதுக்கப்புறம் அந்த மிஷினில் போடணும்.
மேலே வரும் பாருங்களேன், நம்ம டோர் சாத்தலன்னவோ. இப்போ டோர் சாத்தினோடனே தான் அது உள்ளே இதுவாகும் பாருங்களேன்.
ஃபிலிம் எடுத்துக்கும்
இப்போ இதை இதில் போட்டோன்னே மறுபடியும் ஃபஸ்ட்டு எப்படி வந்ததோ அந்த மாதிரியே வந்துடும்.
குழம்புல சுட சுட வந்துடும். வந்துருச்சு பார்த்தீங்களா, ரெயின்போ கலரில்.
டிவியில் போடணும். அதே மாதிரி போட்டோன்னே அது பாருங்களேன் பறந்து மேலே உருவாக்கிடும். பாருங்க அப்படியே வந்திருக்கு பாருங்க அந்த டிவியில்
இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும் இந்த பூ. இங்க பாருங்க, அப்போ கூட இந்த கடுப்பு.
பார்த்தீங்களா? இப்போ நியூட்டை கால் பண்ணு.
நியூட் வா, நியூட் அவன் வந்துட்டான் பாரு.
நியூட் வந்துட்டான்,
நியூட்டை பாரு எவ்வளோ பளிச்சு பளிச்சுன்னு இருக்கான்.
மினுமினுக்கிற மாதிரி இருக்கா. இது இந்த பச்சை இது எடுத்துப்போம்.
இந்த பால் எடுத்து
இதுவும் அந்த மிஷினில் தான் போடணும். இப்போ அந்த மிஷின் ஆண்ட நம்ம போகலாம். அந்த மிஷின் உள்ள போடணும். இப்போ ப்ளூ எப்படி போட்டோம் அந்த மாதிரி போடணும். ரெட்டு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். க்ரீனு ரெட்டோ சேர்ந்தா வெயிட்டாக கொடுக்குமா, பவர், வெயிட் பவர் வருமா. இது ஏதோ க்ரீனையும் ரெட்டையும் ஆன் பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு.
உங்களுக்காக இந்த வீடியோ போகிறோம், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க. ஓகே,
இல்லை, அந்த கலர் இல்லை. க்ரீனையும் ஸ்பின் ஸ்லோவாக தான் இருக்குது, ஸ்பீடாக வரும்னு நினச்சிட்டேன். க்ரீனையும் ப்ளூவையும் தான் கலக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இருங்க, அந்த இதுல போய் பாரு,
அதுக்கான்னு பார்க்கலாம்.
ரெசிபியில் போய் பார்க்கலாம். Blue blue colour.
ரெட்டு, ஆமாம் அதே பவர் தான்.
ஆ, இதான் கரெக்டு தான்.
ஓகே, இப்போ நம்ம இந்த பேபி கிட்ட கொடு.
வெயிட் ஆகிடும்.
பாருங்களேன் எப்படி ஆயிட்டான், புசு புசுன்னு தூக்கி நடக்க கூட முடியல.
டேய் என்னடா இவ்வளோ